பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால ஒரு பல்டி அடித்திருக்கின்றார்.
உண்மையிலேயே இதற்கு பின்புலத்தில் யார் இயக்குகிறார்கள், யார் இருக்கின்றார்கள் என்ற ஒரு சந்தேகம் இரண்டு நாட்களாக நிலவி வந்தது. அதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் ஞானசார தேரர். சிலையை வைத்தது ஒரு கூட்டம் வைத்தார்கள், இதை இனவாதத்தை தூண்டுவதற்காக. இதிலே அங்கிருக்கக்கூடிய தேரர் அதை தன்வசப்படுத்துவதற்காக அதை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டார். ஒட்டுமொத்தமாக இவர்கள் மூன்று நான்கு விடயங்களை தங்களுக்கு சார்பாக அமைத்துக் கொள்வதற்காகவே இந்த இந்த விடயத்தை செய்திருக்கிறார்கள்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கின்றார். ஆளும் தரப்பில் அரசாங்கத்தில் இருக்கின்ற தமிழ் பேசும் அமைச்சர்கள் அனைவரும் உடனடியாக பதவி விலக வேண்டும். இந்த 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 விடயத்தை வைத்து அவர் பேசியிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
எதற்காக எதற்காக பதவி விலக வேண்டும்? என்ன காரணம் பதவி விலக?
என்ன நிலைப்பாடு இப்போ? இது இந்த பிரச்சனை இப்படியே கைவிடப்படுமா? சிலை அங்கே தான் இருக்க போகின்றதா? காரணம், தமிழ் மக்கள் சற்று ஏமாற்றப்பட்டு விட்டார்களோ?
இந்த மாதிரியான ஒரு சின்ன விடயங்கள் வந்து கிடைத்த உடனே கையில ஏதோ முறுக்கு கிடைச்ச மாதிரி கருக்கு கருக்குன்னு கடிக்கிற வேலையை தான் இந்த தமிழ் அரசியல்வாதிகள் செய்கிறார்கள்.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
வணக்கம். இன்று நாட்டில் பிரதான பேசு பொருளாக இருக்கின்ற விடயம் திருகோணமலையில் ஒரு புத்தர் சிலையால் உருவான அமைதியின்மை. இந்த நடப்பாட்சியில் இருக்கின்ற அரசாங்கம் என்ன நிலைப்பாட்டில் இருக்கின்றது? பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால ஞாயிற்றுக்கிழமை இரவு பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி சாணக்கியனுக்கு தெரிவித்திருக்கின்றார், அந்த இடத்தில் இடம்பெற்ற அமைதியின்மை நிலவரம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும் என்று உறுதி அளித்திருக்கின்றார். ஆனால் அடுத்த நாள் காலை பாராளுமன்றத்துக்கு வந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால ஒரு பல்டி அடித்திருக்கின்றார். அதாவது அவர் கூறிய விடயம், புத்தர் சிலைக்கு எந்த விதமான சேதமும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்ற காரணத்தினால் அந்த இடத்திலிருந்து புத்தர் சிலை கொண்டு செல்லப்பட்டதாகவும் அது மீண்டும் அதே இடத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும் என்று அவர் கூறியதை அடுத்து நேற்று பிற்பகல் ஒரு மணி ஒன்று முப்பது மணி அளவிலே அதே இடத்திலே மிகவும் மரியாதையாக பக்திமயமாக போலீசார் அந்த புத்தர் சிலையை சுமந்து தூக்கி கொண்டு வந்து அந்த இடத்திலே பிரதிஷ்டை செய்தார்கள். அதிலும் முக்கியமான ஒரு விடயம் பாருங்கள், போலீஸ் வண்டி வழமையாக கைதிகள், கஞ்சாக்காரர்கள், குடுகாரர்கள், கைதிகள் செல்லுகின்ற ஒரு வண்டியில் தான் அந்த புத்தர் சிலை வைத்து கொண்டு செல்லப்பட்டதும் அதே வண்டியில் தான், கொண்டு வரப்பட்டதும் அதே வண்டியில் தான். அது கூட அந்த சிலைக்கு செய்த ஒரு அவமரியாதை. அதே போலத்தான் இன்று இந்த புத்தர் சிலையை வைத்து செய்கின்ற அரசியல் ஒரு அசிங்கமான சாக்கடை அரசியல், இனவாத அரசியல், அது இன்று வெற்றிகரமாக செய்யப்படுகின்றது. ஒரு வருடம் ஒன்றரை வருடங்களாக எந்த விதமான இப்படியான சம்பவங்களும் இடம்பெறவில்லை. ஆனால் திடீரென்று இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? அசிங்கமான அந்த சாக்கடை அரசியல் செய்து இந்த புத்தர் சிலைக்கு, தர்மத்தை போதித்த புத்தர் சிலைக்கு ஒரு அவமரியாதை தொடர்ந்தும் ஒரு தரப்பினர் இப்படி உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதே போல சற்று முன்னர் ஞானசார பொதுபல சேனாவின் ஞானசார தேரர் திருகோணமலைக்கு கொழும்பிலிருந்து சென்றிருக்கின்றார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்றார். ஊடகங்களுக்கு என்றால் அவருடைய யூடியூப் தளம், அவர் தனிப்பட்ட பிரத்யேக ஒரு சில சமூக வலைத்தளங்களுக்கு அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஆகவே நிறைய பேர் எதிர்பார்த்தார்கள் எங்கே இவரை காணவில்லை என்று, இதோ அவரும் வந்துவிட்டார். ஆகவே திட்ட தெளிவாக தெரிகின்றது இங்கே என்ன நடக்கின்றது, இதன் பின்னணியில் இருக்கின்ற அஜெண்டா என்ன என்பது குறித்து தெரிந்துவிட்டது. ஆகவே இது சம்பந்தமாக நாங்கள் சற்று விவரமாக பேசலாம். இன்றும் நாங்கள் எங்களோடு இணைத்திருக் கொண்டிருக்கின்றோம். அரசு என்ன நிலைப்பாடு இருக்கின்றது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் பேசும் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள், அவர்களுடைய பேச்சை அரசாங்கம் கேட்கவில்லையா என்ற ரீதியில் எங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கின்றது. அதை நாங்கள் கேட்பதற்கு தயாராக இருக்கின்றோம். தாஹா ஐன்ஸ்டீன், கொழும்பு மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் ஊடக இணைப்பாளர் எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம் திலுக்சன்.
இப்போ நாட்டில் நடக்கிற சம்பவங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க, பாராளுமன்றத்தில் நடக்கிறதையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. உங்களிடம் நான் கேட்க வேண்டிய முதலாவது கேள்வி, தமிழர் வாழ்கின்ற ஒரு பிரதேசம், தமிழர் தாயகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரதேசம், கோணேஸ்வரா வீதி, கோயிலுக்கு செல்கின்ற ஒரு வீதி, அங்கு இரண்டாயிரத்து நான்குக்கு முன்பதாக இருந்த, அதுவும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று அந்த ஆண்டு கால பகுதியில் இருந்த விகாரை இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சுனாமி பேரலையால் அழிகின்றது. அதன் பின்னர் ஆனால் அந்த கட்டிடங்களுக்கான சாட்சியங்கள் இருக்கின்றது, இல்லாமல் இல்லை. ஆனால் இரண்டாயிரத்து நான்குக்கு அப்புறம் பின்னர் இத்தனை வருடங்கள் கழித்து திடீரென்று அங்கு புத்தர் சிலை ஒன்றை பலவந்தமாக கொண்டு சென்று வைக்கின்றார்கள். அதற்கு பக்கத்திலேயே அருகிலேயே ஒரு புத்தர் சிலை இன்னொன்று இருக்கின்றது. இவர்களும் இப்பொழுது இன்று வைத்திருக்கிறார்கள். ஒரே இடத்திலே இரண்டு மூன்று புத்தர் சிலைகள். இதற்கு ஆனந்த விஜயபால் அவர்கள் சொன்ன கருத்து, இரவு ஒரு கருத்து, காலையில் ஒரு கருத்து. பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது முக்கியமாக தமிழ் பேசும் பிரதி அமைச்சர்கள், இவர்கள் அரசாங்கத்திடம் பல கோரிக்கைகளை முன்வைத்தும் அவர்களுடைய கோரிக்கைகளை அரசாங்கம் செவிமடுக்காததை போல்தான் தெரிகின்றது. என்ன நடக்கின்றது அரசு தரப்பில், என்ன பதில் சொல்லப் போகின்றது இதற்கு?
உண்மையிலேயே இதற்கு பின்புலத்தில் யார் இயக்குகிறார்கள், யார் இருக்கின்றார்கள் என்ற ஒரு சந்தேகம் இரண்டு நாட்களாக நிலவி வந்தது. அதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் ஞானசார தேரர். ஞானசார தேரர் அங்கு பிரசன்னமாகியதன் பின்னர் இதன் பின்புலத்திலே யார் இருக்கிறார்கள், என்ன காரணம் என்று என்பது புலப்படுகிறது. அந்த காரணத்தை நான் தொடர்ந்து பேசுகிறேன். அதற்கு முன் முக்கியமான ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். கடந்த காலம் முப்பது வருட காலங்களாக நாட்டிலே பாரிய யுத்தம் இடம்பெற்று வந்தது. அந்த யுத்த காலத்திலே திருகோணமலை நகரம் என்பது சமாதானத்தின் நகரமாகத்தான் எல்லா சந்தர்ப்பத்திலும் கூறப்பட்டு அடையாளப்படுத்தி வந்தாங்க. மூவின மக்களும் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் ஒருவரோடு ஒருவர் கலந்து ஒருவரோடு ஒருவர் வியாபாரங்களில் ஈடுபட்டு சமாதானமான முறையில் தான் எந்த விதமான கைகலப்புகளோ அடிபிடிகளோ பிரச்சனைகளோ எதுவும் வந்ததில்லை. ஒரு சிறு சம்பவம் எனக்கு எனக்கு ஞாபகம் இருக்கிறது. இந்த சண்முகா வித்தியாலயத்தில் மாத்திரம் ஒரு சின்ன சம்பவம் இடம்பெற்றது, ஒரு முஸ்லீம்களுக்கும் தமிழர்களுக்கும் மத்தியில் அது ஒரு பெரிய பூதாகரமாக்கப்பட்டது. அது அல்லாமல் மிகப்பெரிய பாரிய எந்த பிரச்சனைகளும் இடம்பெறவில்லை. ஒரு சமாதானத்தின் நகரமாகத்தான் இருந்தது. அந்த சமாதானத்தின் நகரத்தை இவர்கள் தெரிவு செய்து அந்த இடத்திலிருந்து இவர்கள் ஒரு விடயத்தை செய்கிறார்கள் என்கின்றால், இருபத்தி ஓராம் தேதி இவர்களுடைய மீட்டிங் ஒன்று போடுறாங்க நுகைக்கொடையில். அங்கே ஆக்களை சேர்க்கணுமாக இருந்தால் ஒரு இனவாத ரீதியான ஒரு விடயத்தை இவர்கள் ராஜபக்ச குடும்பத்தினர், நான் கடந்த செவ்வியிலும் சொல்லியிருந்தேன், ராஜபக்ச குடும்பத்தினருடைய அரசியல் ரீதியான பின்னடைவுகள் எப்போதெல்லாம் ஏற்படுகின்றதோ அந்த சந்தர்ப்பத்திலெல்லாம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒன்று புலிகள் மேலெழுகிறார் என்ற விடயத்தை பேசுவார்கள். இப்போது அதுக்கு வழி இல்லை செய்ய. எனவே இனவாதத்தையும் இன ரீதியான பிரச்சனைகளையும் தூண்டி அதிலிருந்து தான் அவர்கள் அரசியல் செய்து பழகியவர்கள். நீண்டகால அரசியல் அவர்களுடைய வரலாற்றை பார்க்கின்ற போது இனவாதம் மாத்திரமே அவர்கள் ஜேஆருடைய ஆட்சி காலத்திலிருந்து கிட்டத்தட்ட எழுபத்தாறு வருட கால ஆட்சி காலம் என்பது முழுக்க முழுக்க இனவாதத்தை கொண்ட எண்பத்தி மூணாம் ஆண்டு கலவரம், அதற்கு பின் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்த முடிவுக்கு பின் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்து அலுத்கம கலவரத்திலிருந்து ஆரம்பித்து முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனை, இன இன ரீதியான பிரச்சனையை உருவாக்கியதான் அவர்கள் ஆட்சியை தக்க வைத்து வந்தார்கள். இப்போது அவர்களுக்கு இந்த இந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கோ அல்லது இந்த ஆட்சியில் ஏதாவது ஒரு விடயத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கோ அல்லது அவர்களுக்கான ஆதரவை பெற்றுக்கொள்வதற்கோ வழி இல்லாத நிலையிலே தான் இந்த இடத்தை அவர்கள் தெரிவு செய்திருக்கிறார். அங்கு ஆரம்பித்திருக்கிறார்கள் திருகோணமலை மாவட்டத்திலே. துரதிருஷ்டமான விஷயம், வேறு எங்கெல்லாம் அவர்கள் ட்ரை பண்ணி பார்த்தார்கள், முஸ்லீம்கள் மத்தியிலே ஏதாவது ஒரு விடயத்தை செய்யலாம்னு ட்ரை பண்ணி பார்த்தார்கள், அதையும் இல்லாமல் போனதற்கு மீண்டும் தமிழர்களையும் சிங்களவர்களையும் குழப்பி அடிக்கின்ற ஒரு இன ரீதியான முறைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி இது ஒரு சிறு காலத்திற்கு தான் அவர்கள் கொண்டு செல்வார்கள். ஆனால் இருபத்தி ஓராம் தேதி அவர்கள் கிரௌட் எடுக்கிறதுக்காக தான் இந்த வேலை செய்கிறாங்க. இதனோடு அதே அன்று தினம் இரவோடு இரவாக கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேரளவிலே அல்லது நூற்றி ஐம்பது இருநூறு பேரளவிலே கடல்சார் தொழில் சம்பந்தப்பட்ட கடற்தொழிலில் ஈடுபடக்கூடிய மீனவர்கள் சிலரை கொண்டு வந்து வைத்து மாளிகாவத்தையிலே மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபிஷரி அதற்கு முன்னால் மீ அந்த இதற்கு முன்னால் பெரிய ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. இங்கு பல விடயங்களை தொகுத்த ரீதியிலே தான் இந்த போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். கடல்சார் விடயங்கள் கிட்டத்தட்ட தங்கல்லையிலிருந்து திருகோணமலை வரை அந்த பிரதேசம் என்பது ஆழ்கடல் பிரதேசம். அந்த ஆழ்கடல் பிரதேசத்தின் ஊடாகத்தான் பெரிய பாரிய கப்பல்கள் செல்கின்றது. அந்த பகுதியில் தான் இந்த குடு, கஞ்சா, ஐஸ் போன்றவைகள்லாம் அங்கே தான் இறக்குகின்றார்கள். எனவே அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த கடல் தொழில் சார்ந்தவர்களையும் உங்களுக்கு பெரிய அடியாக இருக்கின்ற விஷயத்தை அவங்களையும் குழப்பி அவங்களையும் இங்கே கூட்டிக் கொண்டு வந்து அங்கால இனப்பிரச்சனையை தூண்டி வருவதன் அடிப்படையில் வந்தவன் அப்படியே நின்று இருபத்தொராம் தேதி நின்று அந்த ஒரு இருநூறு முந்நூறு பேரும் இரு நின்று போவாங்க. அவங்களோட ஆக்களையும் கூப்பிட்டு எடுத்து மீனவர் கொஞ்சம் பேரையும் இங்கே அவங்களோட மீட்டிங்குக்கு வச்சுக்கலாம் என்ற அடிப்படையில் அவங்க ஒரு திட்டமிட்ட அடிப்படையிலே தான் இவர்கள் இந்த குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிறார்கள். இதே சந்தர்ப்பத்தில் உண்மையை ஒரு ஒரு உண்மையான விடயத்தையும் குறிப்பிட்டாகணும். இந்த அந்த பிரதேசமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஐம்பத்தோராம் ஆண்டு அந்த இடத்திலே ஒரு அறநெறி பாடசாலை, பௌத்த அறநெறி பாடசாலை அங்கு தாம்பாசல் இருந்ததற்கான சகல அத்தாட்சியங்கள், பேப்பர் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க.
தாம் பாசால்
அதற்கு பின் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமி அடித்தது. சுனாமியில் நிறைய பிரதேசங்கள் அடிபட்டு போகுது. அரசாங்கம் ஒரு கெசட் ஒன்று அனுப்புற செய்கிறாங்க என்றால் கடல் பிரதேசத்தில் அண்டிய ஒன்றரை கிலோமீட்டர் அல்லது ரெண்டு கிலோமீட்டர் பகுதியில் எந்த விதமான கட்டடங்களும் கட்டக்கூடாது, சுனாமி பேரழிவு ஆபத்து வருகின்ற போது அவ்வாறான வீட்டிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டுமென்றால் நிறைய இடங்களை அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. இருந்தாலும் அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு பன்சலை ஒரு பன்சலைக்கு தான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரெண்டு மூன்று பன்சலை பொறுப்பாகவும் இருக்கிறது. இங்கு அந்த பன்சலைக்குரிய காணியிலே பன்சலைக்கான வருமானத்திற்காக அதற்குள்ளே ஒரு ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்பாட்டாளராக இருக்கக்கூடிய ஒருவரின் கீழ் அங்கே ஒரு டீ ஷாப் ஒன்றோ காஃபி ஷாப் ஒன்று செய்து வராங்க. ஸோ இதுக்கு எதிராக கடல்சார் கடல்துறை சார் அதிகார சபையினூடாக அவருக்கு எதிரான வழக்கும் தற்போது நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கான தீர்ப்பு வெகு விரைவிலே வழங்கப்பட இருக்கின்றது. விசாரணைகள் ஹியரிங் எல்லாம் நடந்து முடிஞ்சு இப்போ தீர்ப்புக்கான காலம் இருக்கிறது. அதுக்குள்ளே பன்சலை சேர்ந்தவங்க ஏழு நாள் அவகாசம் கேட்டிருக்கிறாங்க. ஹைகோர்ட்டுக்கு வந்தவங்க ஹைகோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்யறதுக்காக ட்ரை பண்ணிக்கிறாங்க. அது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதுக்கு பின்ன இவங்க போலீசாரிடம் அவகாசம் கேட்டிருக்கிறாங்க. இருக்கின்ற அந்த அவகாசம் முடிகின்ற சந்தர்ப்பத்தில் அதை அண்ட் அந்த ஆண்டு இரவு தான் இந்த வேலையை செய்திருக்கிறாங்க. புத்த சிலையை கொண்டு வந்து வைக்கின்ற போது அதை யாரும் அகற்றவோ அல்லது அதற்கு எதிரான நடவடிக்கை எடுக்க வரவோ யாரும் வரமாட்டார்கள். இல்லை அப்படி வர வருமாக இருந்தால் அதை இன ரீதியான பிரச்சனையாக உருவாக்கலாம். அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த பிக்குகள் என்பவர்கள் கடந்த காலங்களிலே முழுக்க முழுக்க இனவாதத்தை, முஸ்லீம்களுக்கு எதிரான இனவாதத்தையும் தமிழர்களுக்கு எதிரான இனவாதத்தையும் பேசிய பிக்குகள் தான் அந்த இடத்திலே பிரசன்னமாகி இருந்தார்கள்.
அதில் குறிப்பாக காசியப்ப தேரர் கொழும்பிலிருந்தவர் என்ன அறகலையிலாம் இருந்தார்.
அவர் முழு முழுக்க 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 அரகல அரகல காலத்திலே கூட அவர் முழுக்க முழுக்க இந்த ஒற்றுமையை குலைக்கும் விதத்திலே தான் அவருடைய மீடியா கான்ஃபரன்ஸ்லாம் இருந்தது.
ஓகே,
ஸோ அவர் அந்த இடத்திலே நின்று போலீசாரை அவர் தாக்குகிறார், அவர் போலீசாரை தள்ளுகிறார், தாக்குகிறார். அந்த இடத்திலே இடத்திலே இடம்பெற்ற கைகலப்பிலே போலீசாரால் சில விடயங்கள் அசம்பாவிதங்கள் இடம்பெறுகின்றது. அது மிகைப்படுத்திய அளவிலே போலீசார் தன்னை அடித்து விட்டார்கள், தாக்கி விட்டார்கள் என்ற ரீதியிலே எந்தவித ஆதாரமும் இல்லாமல் அவர் போய் ஹாஸ்பிட்டலில் இருந்து இந்த போலீஸுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க வைக்க என்பதற்காக செய்கின்றார்கள். போலீஸுக்கு அந்த இடத்திலே அதிகாரத்தை கொடுத்ததும் அதை அகற்றச் சொல்லி சொன்னதும் அமைச்சரோ அல்லது அமைச்சரை இருக்கக்கூடிய பிரதி அமைச்சரோ அமைச்சர் சார்ந்த அரசியல் ரீதியான யாருமே அந்த இடத்திலே சொல்லவில்லை. எங்களுடைய தோழர் விஜயபால ஆனந்த விஜயபால அமைச்சராக இருக்கக்கூடிய பாதுகாப்பு அமைச்சர் அவர் அங்கே எந்த விதமான நடவடிக்கையும் சொல்லவில்லை. அங்கு இருக்கக்கூடிய கடல் தா சார் அதிகார சபையினூடாகவே அதை ஆற்ற சொல்லியிருக்கிறார். இதுதான் உண்மை.
கடல்சார் அதிகார சபையினூடாக அகற்ற சொன்னது இது. அதே நேரம் அவர்கள் சிலையை வைத்ததற்கு பின் அந்த சிலைக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை, உங்களுக்கு தெரியும், மாவனல்லையிலே சிலை உடைக்கப்பட்டதன் பின் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. முஸ்லீம்களுக்கும் சிங்க சிங்களவர்களுக்கும் இடையிலான பிரச்சனையே அந்த அந்த கோலாகலம் ஒன்று உருவாகிறதுக்கு காரணமே அந்த மாவனல்லை சிலை உடைப்பைத்தான் அவர்கள் கருவாக கொண்டார். அதே போன்ற ஒரு சம்பவம் இடம்பெற்று விடக்கூடாது என்பதற்காக அங்கிருந்து சிலையை அகற்றப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டு இரவு முழுக்க அதுக்கான போலீசார் பாதுகாப்பு வழங்காமல் ஒரு கூட்டமாக வந்து சில நேரம் சிலையை உடைத்து விட்டு போனாங்கன்னா தமிழில் பேசி போட்டு போவாங்க, தமிழருக்கும் சிங்களருக்கும் இடையே பிரச்சனை இருக்கும். அந்த அடிப்படையை வைத்து சிலையை அகற்றி அங்கிருந்து அடுத்த நாள் காலையிலே திரும்பவும் கொண்டே வைத்து விட்டார்கள். இது சாதாரணமாக நம்ம அதற்கான விளக்கத்தை அவர் சொல்லியிருக்கார். ஆனால் சட்டப்படி அந்த இடத்துல சிலையை வைக்க முடியுமா அல்லது பன்சலை கட்ட முடியுமா என்றால் அதற்கான அதிகாரமும் அதற்கான எந்த அனுமதியும் வழங்கப்படவில்லை. அங்கே ஏதாவது ஒன்று செய்வதாக இருந்தால் கிட்டத்தட்ட ஆறு நிறுவனங்களிடம் இவர்கள் அனுமதி பெற வேண்டும். முதலாவது புத்தசாசன அமைச்சிலே அவர்கள் அனுமதி பெற வேண்டும். அதுக்கடுத்தது அங்கே இருக்கக்கூடிய நகர அபிவிருத்தி சபையிடம் அது அனுமதி பெற வேண்டும். வீதி அபிவிருத்தி சபையிடம் அனுமதி பெற வேண்டும். சுற்றாடல், மத்திய சுற்றாடல், இது போன்ற ஆறு நிறுவனங்களிடம் அவர்கள் அங்கு அனுமதி பெற்ற பின் தான் அதற்குள்ளே ஏதாவது செய்ய வேண்டும். க கடல் கடல்சார் என்ன அப்படியான ஒரு நிலை இருந்தாலும் இவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டிற்கு பின் ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமிக்கு பின் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சேனூடாக அவர்களுக்கு ஒரு நாற்பது பர்ச்சேஸ் காணி சுவர்ண பூமி அல்லது பூஜை பூமி என்ற அடிப்படையில் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. வழங்கப்பட்டாலும் அந்த காணி கடல் கடல்சார் அபிவிருத்தி அதிகார சபைக்கு கீழுக்கு தான் அது இருந்தது. அவர்கள் தான் பராமரித்து வந்திருக்கின்றார்கள். அதுக்குள்ள எந்த விதமான நிரந்தர கட்டடங்கள் கட்ட முடியாது. ஆனாலும் டெம்பரரி பில்டிங்கை வைத்து தான் இந்த காஃபி ஷாப் அவங்க நடத்தி வந்திருக்காங்க. அவர்களும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நூற்றி இருபத்தேழு வர்க்க அடி, நூற்றி இருபத்தேழு சதுர அடி அளவு தான் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் அதை மீறி இவர்கள் நானூறு சதுர அடிக்கு அளவுக்கு பெருப்பித்து அந்த காஃபி ஷாப்பை நடத்தி வந்திருக்கிறார்கள். இதற்கு எதிரான நடவடிக்கைகளும் வழக்குகளும் நடந்து கொண்டது. வழக்கின் அடிப்படையில் அங்கிருந்து அவர்கள் அகற்றப்பட வேண்டும். அகற்றப்பட்டதன் பின் அது சில நேரம் அது அதிகார சபையின் கைக்கு போய்விடும் என்ற அடிப்படையிலே இதை தங்களது பன்சலைக்காக அல்லது அந்த அங்கே இருக்கக்கூடிய பொறுப்புதாரியாக இருக்கக்கூடிய ஹாமந்துரு, அந்த பௌத்த மதகுரு அதை தன்னகம் வைத்துக் கொள்வதற்காக சூசகமான முறையிலே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சிலையை வைத்துக் கொண்டார். சிலையை வைத்தது ஒரு கூட்டம் வைத்தார்கள், இதை இனவாதத்தை தூண்டுவதற்காக. இதிலே அங்கிருக்கக்கூடிய தேர் அதை தன்வசப்படுத்துவதற்காக அதை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அங்கிருக்கக்கூடிய கடல் கடல்சார் தொழிலாளர்களை அழைத்து வந்து அவர்களையும் குழப்பி ஒட்டுமொத்தமாக இவர்கள் மூன்று நான்கு விடயங்களை தங்களுக்கு சார்பாக அமைத்துக் கொள்வதற்காகவே இந்த இந்த விடயத்தை செய்திருக்கிறார்கள். ஒன்று, கடலிலே இறக்கக்கூடிய அந்த திருகோணமலையிலிருந்து அந்த அந்த ஆழ்கடல் பிரதேசத்திலிருந்து இங்கே மித்தனிய வரையிலான கடல் களுத்துறை வரையிலான அந்த பாணந்துறை களுத்துறை பிரதேசம் வரையிலான அந்த ஆழ்கடல் பிரதேசத்தால் இறக்கப்படுகின்றது. இப்போ நேற்றைய தினமும் பாணந்துறை பகுதியிலே கிட்டத்தட்ட மிதந்து வந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவ்வாறு அந்த பகுதியில் தொடர்ந்து வருகின்ற, ஆகவே அங்கே அவர்களுடைய வியாபாரத்திற்கான அந்த களம் தற்போது அவர்கள் கையை நழுவி கையை விட்டு நழுவி போயிருக்கிறது, பாதுகாப்பும் அதிகரித்திருக்கு. எனவே இதை எல்லாற்றையும் அவர்கள் சாதித்துக் கொள்வதற்காக அங்காலயம் குழப்பி இங்காலயம் குழப்பி அதையும் மித்தி இவங்க எல்லா விடயத்தையும் அனுபவித்துக் கொள்றதுக்கு ஒரே கல்லில் பல மாங்காய் அடிக்கிறதுக்காக தான் இவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அதற்கான நடவடிக்கை அழகான முறையிலே இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு அந்த புத்த சிலைக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை சட்டமும் சாட்சியங்களும் நீதித்துறையும் அதற்கான நடவடிக்கை எடுக்கும். ஆனால் இதை நினைத்து இதை குழம்பி எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அவர்களும் இன ரீதியான இன இனவாதத்தையே பேசியதே அவர்கள் அவருடைய அந்த காலத்தை ஓட்டி கொண்டு வருகிறார்கள். அவர்களும் இந்த சந்தர்ப்பத்திலே பயன்படுத்திக்கொண்டு இது முஸ் தமிழர்களுக்கு எதிராக செய்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே அவர்கள் பேசி வருகின்றார்கள். ஒரு விடயத்தை நான் முக்கியமான ஒரு விடயத்தை சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு முன் வடக்கு அல்லது கிழக்கு இந்த ரெண்டு பகுதியிலையும் பன் சிலை அல்லது புத்தர் சிலை என்ற விஷயத்தை பார்க்கின்ற போது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் இருந்தது. யுத்தத்திற்கு பின் கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான புத்த சிலைகளும் பன் சிலைகளும் வடக்கிலும் கிழக்கிலும் நிறுவப்பட்டாகிவிட்டது. அவற்றிற்கெல்லாம் ஒரு விதமான ஒரு பார்வையும் இந்த மாதிரியான ஒரு சின்ன விடயங்கள் வந்து கிடைத்த உடனே கையில் ஏதோ முறுக்கு கிடைச்ச மாதிரி கருக்கு கருக்குன்னு கடிக்கிற வேலையை தான் இந்த தமிழ் அரசியல்வாதிகள் செய்கிறார்கள். அது தமிழ் பிரதேசங்களிலே பன்சலை உருவாக்குறதாக இருக்கலாம், உருவாக்க அதை சிங்கள பிரதேசங்களிலே கோயில் கட்டுறதாக இருக்கலாம். நாட்டின் ஜனநாயக அடிப்படையிலும் யாப்பின் அடிப்படையிலும் அதற்கான உரிமைகள் இருக்கின்றது. ஆனால் மக்கள் எதிர்ப்பு வருகின்ற போது அது அந்த மாதிரியான மக்களுக்கு இடையிலே குழப்பம் வராமல் இருப்பதற்காக அரசாங்கம் அதற்கிடையிலே தடை தடையை போட்டோ அல்லது இடைப்பட்டு அவர்களோட சம்பந்தப்பட்டு அதுக்கு சமாதான முறையிலே ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. இது எல்லாத்தையும் ஒரு பேசு பொருளாக்கி அதை அரசியலாக்கக்கூடிய வேளையிலே சிங்கள அரசியல்வாதி, குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தினரும் அதே நேரம் தமிழ் தேசிய கூட்டமைப்புள்ள ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினரும் இந்த வேலையை செய்து வருகின்றார்கள். தயவு செய்து தமிழ் மக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன், இவ்வாறானவர்களுடைய இந்த கதைகளை முழுமையாக நம்பாதீர்கள். முதலில் எடுத்த எடுப்பிலே ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துவிட்டால் அதை இன ரீதியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் ஆராயுங்கள். இது ரெண்டு இரண்டு நாட்களுக்கு பின் சில தகவல்களோடு வந்திருக்கிறேன். ஆறு பேருடைய அனுமதி பெற வேண்டும் என்ற விடயம் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு, இவ்வாறான தகவல்கள்லாம் வரும் வரை அவசரப்பட்டு யாரும் எந்த ஒரு முடிவுக்கும் போய்விடக்கூடாது. இருபத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் இதற்கான தீர்ப்பும் வர இருக்கின்றது. அதற்குள்ளே இவர்கள் குழப்பி அடித்துக்கொண்டு பல விடயங்களை சாதிப்பதற்காகத்தான் இந்த வேலையை செய்திருக்கின்றார்கள்.
இப்போ இந்த நிலையில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கின்றார். ஆளும் தரப்பில் அரசாங்கத்தில் இருக்கின்ற தமிழ் பேசும் அமைச்சர்கள் அனைவரும் உடனடியாக பதவி விலக வேண்டும், இந்த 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 விடயத்தை வைத்து அவர் பேசியிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
எதற்கு எதற்காக பதவி விலக வேண்டும்? என்ன காரணம் பதவி விலகு? இவர்கள் ஏதாவது குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கிறார்களா, அல்லது ஊழல்களில் ஈடுபட்டிருக்கிறார்களா, அல்லது வேறு ஏதாவது மக்கள் நலன் குறித்த ஏதாவது விடயங்களிலே தவறான வழியில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? எதற்காக தமிழர்கள் அவர் மக்கள் மக்கள் தெரிவு செய்து அனுப்பியவர்கள் மக்களுடைய தேவைகளை மக்களுடைய நலன்களை பற்றி சிந்தித்துக் கொண்டு செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வெறுமனே இது இன ரீதியாக யாரோ ஒருவர் செய்த ஒரு விடயத்திற்காக இவர்கள் அதிலிருந்து வில பதவி விலக வேண்டும் என்ற அடிப்படையில் சுமந்திரன் பேசுகின்றார்கள். ஒரு அவர் ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருக்கக்கூடியவருடைய சிந்தனை இவ்வளவு சுருங்கி போயிருக்கின்றதா என்ற அளவிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரம் நாமல் ராஜபக்ச நேரடியாக சுமந்திரனை போய் சந்தித்தார் இரண்டு தினங்களுக்கு முன்னர். இந்த விடயம் செய்வதற்கு முன்னர் நாமல் ராஜபக்ச நேரடியாக சுமந்திரன் அவருடைய வீட்டுக்கு சென்று அவரை சந்தித்து வந்திருந்தார். ஸோ இவர்களெல்லாம் சுமந்திரனும் இதுக்குள்ளே சம்பந்தப்பட்டிருக்கிறாரா என்ற ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்துது. ஒரு ஒரு சந்தேகத்தை இது ஏற்படுத்துகின்றது. அவர் சந்தித்ததன் பின் இவ்வாறு ஒரு விடயம் நிகழ்கின்றது. நிகழ்கின்ற அடிப்படையில் அவரும் வந்து ஒரு இந்த இடத்திலே ஒரு குரல் கொடுக்கிறார். இருக்கின்ற தமிழ் எம்பிக்கள் எல்லாம் பதவி விலக, இவர்களெல்லாம் இதற்கு முன் நடந்த சந்தர்ப்பத்திலே பதவி விலகினார்கள். சுமந்திரன் அவர்கள் ஜனாதிபதி சட்டத்திலே இருக்கக்கூடிய அவர்கள் பாராளுமன்றத்தில் இருந்த இதை விட மோசமான சம்பவங்கள் இடம்பெற்றது. தமிழருக்கு எதிரான மிக மோசமான சம்பவம். அப்போதெல்லாம் இவர்கள் பதவி விலகினார்களா அல்லது பதவி திறந்தார்களா? அப்போதெல்லாம் இவர்களுக்கு ஆதரவாகத்தானே பேசி வந்தார். எதிர்கட்சியில் இருந்தாலோ ஆதரவு ஆளுங்கட்சி இருந்தார். இப்போது தமிழர்களை பற்றிய மிக மோசமான ஒரு கருத்தை தான் எதிர்கட்சி தலைவர் பேசியிருக்கிறார். இரண்டாம் தரப்பாகத்தான் பேசியிருக்கிறார். அப்படின்னா எதிர் நீங்கள் எதிர் அவங்களோட இருக்கக்கூடாது. நீங்கள் போய் அர்ஜுனா ராமத்தன் சந்திரன் இருக்க மாதிரி தனியாக நீங்கள் போய் ஒரு நியூட்ரலாக இருக்கும். நியூட்ரலாக இருக்காமல் கொள்ளாமல் எதிர்கட்சியிலே சஜித் பிரேமதாச தலைமை கீழே இருந்து கண்டு நீங்கள் பேசுகிற அவங்கள பதவி விலகுறது எந்த வகையில் நியாயம்? தவறான கருத்தை அவர் தெரிவிக்கிறார். ஒரு ஒருவருடைய சிந்தனை இவ்வளவு தூரம் சுருங்கி போய்விட்டதான்ற ஒரு அளவுக்கு அவருடைய கருத்தை பார்க்க வேண்டியிருக்கின்றது.
இப்போ இந்த விவகாரம் சம்பந்தமாக சிங்களம் பேசுகின்ற சிங்கள மக்கள் ஃபேஸ்புக் சோசியல் மீடியாவில் நாங்கள் அதிகம் பார்க்குறோம். இப்போ இது நாமல் ராஜபக்சேவுடைய நாடகம் அம்பலமாகிவிட்டது, இனியும் இதை பற்றி பெரிதாக பேச வேண்டிய அவசியம் இல்லை, பெரிதிப்பட தேவையில்லை, இவர்களுக்கு இருபத்தோராம் திகதி நுகைகொடைக்கு ஆட்களை இழுப்பதற்கு ஒரு அஜெண்டா தான் நடந்திருக்கிறது, சிங்கள பேர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் இப்போ.
நிச்சயமாக முக்கியமான ஒரு காரணம் இருபத்தி ஓராம் தேதி அவர்களுடைய நிகழ்வுக்கான ஆட்களை சேர்ப்பதுதான் முக்கியம். இன ரீதியானவர்கள் இன ரீதியான சிந்தனை இருக்கின்றார்கள். அது முஸ்லீம்கள் மத்தியிலும் இன ரீதியான சிந்தனை உள்ளவர் இருக்கிறார்கள், தமிழர்கள் மத்தியிலும் இன ரீதியான சிந்தனை உள்ளவர்கள் இருக்கின்றார்கள், சிங்களவர் மத்தியில் அதிகமாக இருக்கின்றார்கள். இவர்களையெல்லாம் ஒன்று சேர்ப்பதற்கு மீண்டும் அவர்களை அழைப்பதற்கான ஒரு களமாகத்தான் இந்த இடத்தை செய்தார்கள். அது செய் அவர்கள் அழைத்தாலும் நான் இன்றைக்கும் சொல்கிறேன், ஒரு ஆயிரம் பேரை கூட அவர்களால் கொண்டு வர முடியாத நுங்கைகொட வெளியே.
ரைட், அடுத்த விடயம் தான் இப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அல்லது இந்த அரசாங்கம், அரசாங்கத்திற்குள் இருக்கின்ற தமிழ் பேசும் அமைச்சர்கள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கருத்துக்களை கேட்பார்களா, கேட்கின்றார்களா?
நிச்சயமாக நிச்சயமாக அனைவருடைய கருத்துக்களும் பாராளுமன்றம் கூடுவதற்கு முன் எங்களுடைய தலைமையகத்திலே அவர்களுக்கான என்னென்ன அபிவிருத்தி திட்டங்களை பேச போகின்றீர்கள், அது சரியா பிழையான விடயங்கள் பேசப்படுகின்றது. கட்சியின் காரியாலயம் என்ற அடிப்படையிலே அங்கு கலந்துரையாடல்கள் இடம்பெறுகின்றது. கலந்துரையாடல்களின் போது கட்சியின் செயலாளராக இருக்கக்கூடிய எங்கள் தோழர் டில்வின் சில்வா அவர்களும் ஜனாதிபதி அவர்களும் இந்த விடயங்கள் எல்லாம் அவர்களுடைய கலந்துரையாடல் சகல கீழ்மட்ட உறுப்பினர்களாக இருந்தாலும் பிரதேச சபை உறுப்பினர்களிடமிருந்து அவர்கள் கருத்து கேட்கின்றனர். கருத்துக்கள் எல்லாம் ஒன்று குவிக்கப்பட்டு அந்த இடத்திலே காது சாய்க்கப்பட்டு க அந்த கருத்துக்களுக்கு காது சாய்க்கப்பட்ட அடிப்படையிலே அதற்கு ஏற்றாற் போல் தான் முடிவுகள் எடுக்கப்பட்டு தான் பாராளுமன்றத்தில் பேசப்படுவதாக இருக்கலாம். அவர்களுடைய சகல விடயங்கள் அந்த அவர்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் தான். உதாரணத்துக்கு புத்தளம் மாவட்டத்திலே புத்தளம் பேஸ் ஹாஸ்பிட்டலே நிறுவ வேண்டும், அதை பெருப்பிக்க வேண்டும் என்ற விடயம் எங்களுடைய புத்தளம் மாவட்ட எம்பியாக இருக்கக்கூடிய ஃபைசல் சார், தோழர் ஃபைசல் சார் அவர்கள் அவருடைய கோரிக்கை. அதை சிலர் தங்களுடைய தேவைக்காக பயன்படுத்தி கொண்டார்கள். தாங்கள் செய்தது போன்று ஹிஸ்புல்லா போன்றவர்களெல்லாம் அதை படம் காட்டி கொண்டார்கள். அது பாராளுமன்றத்திலே பேசப்பட்டது. அதே போன்று நிந்த ஒரு பிரதேசத்திலே ஆதம் பாபா அவர்களுடைய கோரிக்கையின் அடிப்படையிலே அஷ்ரஃபுடைய நினைவு, எங்களுடைய முஸ்லீம் காங்கிரசுடைய ஸ்தாபக தலைவர் அஷ்ரஃபுடைய அந்த நிந்த ஊரிலே கட்டப்பட்டது நீண்ட காலம் இருபது இருபத்தைந்து வருட காலங்களாக அதுக்கு கிட்டத்தட்ட முந்நூறு மில்லியன் வழங்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் இதெல்லாம் சிறுபான்மை கட்சியில் சிறு சிறுபான்மையினர் என்று தங்களை தாங்களே கூறியிருக்கக்கூடிய முஸ்லீம் உறுப்பினர்கள், அதே மாதிரி தமிழ் உறுப்பினர்களுடைய விடயங்கள்லாம் பேசப்பட்டு தான் அங்கு முடிவெடுக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் செய்யப்படக்கூடிய அபிவிருத்திகளாக இருக்கலாம், அல்லது வடக்கிலே கிழக்கிலே செய்யக்கூடிய அபிவிருத்திகளாக அங்கு தமிழ் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் கருத்து கேட்கப்பட்டு அந்த அடிப்படையில் தான் கீழ்மட்டத்திலிருந்து வரக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு தான் அந்த முடிவுகள் எடுக்கப்படுகின்றது. எடுத்து அந்த அடிப்படையில் தான் அபிவிருத்தி திட்டங்கள் கொண்டு போகணும். நிச்சயமாக அவர்கள் அவருடைய அத்தனை விடயங்களும் விசாரிக்கப்பட்டு கேட்கப்பட்டு அவருடைய கொடுக்கப்படுகின்ற தகவல்கள் உள்வாங்கப்பட்டு தான் முடிவுகள் எடுக்கப்படுகின்றது.
ரைட். இப்போ இறுதியாக அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன? இந்த பிரச்சனை, இந்த விவகாரம் எப்படி முடிய போகின்றது? காரணம், இப்போ அந்த புத்தர் சிலை மீண்டும் அதே இடத்தில் வைக்கப்பட்டு விட்டது. கொழும்பிலிருந்து சென்ற நபர்கள் யார் என்பது தெரியும். கடந்த காலங்களிலே கொழும்பிலும் சரி, குருந்தூர் மலையாக இருக்கலாம், வடகிழக்கில் எங்கு பார்த்தாலும் இனவாத செயற்பாடுகள் எங்கு அதிகமாக இருந்ததோ அந்த பின்னணியில் அந்த சம்பவங்களுக்கு பின்னால் இவர்கள் இருந்தார்கள். இந்த கொழும்பிலிருந்து சென்றவர்கள் இவர்கள். நான் நினைக்கின்றேன் சரத் வீரசேகர் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர், அவரோடு நெருங்கிய தொடர்பில் இருப்பவர்கள் தான் இந்த குழுவினர்.
அத்தனை பேர்
பார்க்கும்போது தெரிகிறது. காசியப்ப பலங்கொட தேரர் கூட அதே போல அங்கு சென்று நேற்று லைவ் வீடியோவில் நேரலையில் ஃபேஸ்புக் நேரலையிலே கத்தி கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்தியவர். அங்கு வந்த என்பிபி பார்லமெண்ட் உறுப்பினர் ஒருவனை ஒருவரை அங்கிருந்து எதிர்த்து ஆம் விரட்டினார்கள்.
அகற்றிய
அந்த காட்சி, அந்த நேரலையை ஒளிபரப்பியவர் கூட சரத் வீரசேகரோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தவர்கள் தான்.
தொடர்பில் இருந்தவர்.
ஆகவே ஆக மொத்தம் குழப்பத்தை ஏற்படுத்தும் நோக்கத்திலே ஒரு திட்டம்.
சொல்லப்போனால் அம்பாறை பிரச்சனையின் போது அங்கும் அவர் அங்கிருந்து பிரசன்னமாக இருந்தார். அந்த குறித்த நபர் அம்பாறையிலே பள்ளிவாசலுடைய சிவர்கள் உடைக்கின்ற போதும் அங்கிருந்தவர் தான் இந்த குறித்த அந்த நபர், நீங்கள் குறிப்பிடுகின்ற நபர்.
ஆஹா ம் அப்படி இருக்கும் போது இப்படியெல்லாம் நடக்கின்றது. ஆகவே என்ன நிலைப்பாடு இப்போ? இது இந்த பிரச்சனை இப்படியே கைவிடப்படுமா? சிலை அங்கே தான் இருக்க போகின்றதா? ஏதேனும் கட்சி அடிப்படையில் தகவல்கள் எதுவும் கிடைத்திருக்கின்றதா? காரணம், தமிழ் மக்கள் சற்று ஏமாற்றப்பட்டு விட்டார்களோ என்ற ஒரு கவலையில் இருக்கின்றார்கள் இந்த நேரத்திலே. தமிழ் மக்கள் பார்த்தது ரைட், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு நல்ல ஆதரவு இருக்கின்ற தமிழர்கள் மத்தியில். ஆகவே தமிழ் மக்களுக்கு உரிமைகள் என்றுமே மீறப்பட மாட்டாது, அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அவர்கள் மத்தியில் இருக்கின்றது இன்னமும். ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது ஒரு கருப்பு கசப்பை ஏற்படுத்தி இருப்பதாக தான் என்ன தோணுகிறது. உங்களுடைய கருத்து என்ன?
பணங்காட்டு நரி இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது. இது வந்து இது துறை சார் விடயம், நீதித்துறையிலே இருக்கக்கூடிய வழக்கு. நீதித்துறை அதற்கான தீர்ப்பை வழங்கும். அதை அகற்ற வேண்டுமா அல்லது அங்கு வைக்கப்பட வேண்டுமா என்பதை நீதித்துறை அது சொல்லும். இதில் அரசியல் தலையீடு எதுவுமே கிடையாது. அதிலே தீர்ப்பு வர இருக்கின்ற போதுதான் இவர்கள் அந்த இடத்தை தக்க தங்களுக்கு தக்க வைத்துக் கொள்வது, அரசாங்கம் தன் வசம் அதை எடுத்துக்கொள்ளப் போகின்றது என்பதை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த விடயத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதே நேரம் இதை வைத்து ஒரு பூதாகாரமாக்கி அதன் மூலமாக இங்கே ஆக்கள் இருக்கிற வேலையை செய்திருக்கிறாங்க. இதோட நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த கடல்சார் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இவர்களுடைய போதை வஸ்து கடத்தல்காரருடைய அந்த விடயம் தடைப்பட்டிருப்பதால் முக்கியமாக இவர் குறிவைத்திருப்பது கடல்சார் சம்பந்தப்பட்ட தொழிலாளர்களை தான் குறிவைத்திருக்கிறார்கள். எனவே அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் உங்களுக்கு பிரச்சனை வருது, நீங்கள் செக் பண்ணுறாங்க, உங்களுக்கு செய்யறதுக்கு எல்லாமே போய்த்து மீன் பிடிச்சிட்டு வர உங்களுக்கு போதாது, நீங்கள் அந்த மாதிரி வியாபாரம் செஞ்சது உங்களுக்கு ஏதாவது குடும்பத்தை கொண்டு போயிடும், நீங்கள் இதில் ஈடுபட்டாங்கன்னு அந்த மாதிரி அவங்களோட பிரெயின் வாஷ் பண்ணி தான் அவங்கெல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. நான் இந்த இடத்துல நினைக்கிறேன், அந்த இடத்துல ஒரு ஒன்று ரெண்டு எனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு திருகோணமலையை சேர்ந்தவர் வந்தனர். திருகோணமலையை சேர்ந்த கடல் தொழிலாளர் தான் குறிப்பாக வந்திருந்தார்கள். ஆனால் தமிழர்களை பொறுத்தவரையில் ஆயுத கலாச்சாரம், ஆயுத போராட்டத்துக்குள் அவர்கள் இருந்த அடிப்படையில் மீண்டும் அவர்களை அந்த இடத்துக்கு கொண்டு போகலாம், இன ரீதியான பிரச்சனையை கொண்டு வரலாம் என்ற ஒரு அவநம்பிக்கையில் இவர்கள் நப்பாசையிலே அதை செய்கிறார்கள். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய தமிழ் இளைஞர்களும் சரி தமிழர்களும் சரி அந்த இடத்திற்கு தாங்கள் செல்ல போவதில்லை. அவர்கள் ஆயுத போட்டா போராட்டத்தை விட யா சாத்வீக ரீதியிலே அரசியல் ரீதியாக தங்களுக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்வதிலே அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அந்த அரசியல் ரீதியாக அரசியல்வாதிகள் அதை புரிந்து கொள்ள விரும்புகிறார்கள். அவர்களுடைய த அரசியலை தக்க வைத்துக் கொள்வதற்காக இன ரீதியான பிரச்சனை பேசுகிறார். ஆனால் புத்திஜீவிகளும் அங்கு இருக்கக்கூடிய கல்வி கற்ற கல்விமான்களும் தெளிவாக இருக்கின்றார்கள். இவர்களுடைய நடவடிக்கைக்கு அங்கே தமிழர்களிடம் அந்த பருப்பு வேகாது. அதை தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. திரும்பவும் ஒரு ஆயுத போராட்டத்துக்குள் தமிழ் தரப்பு செல்ல போவதில்லை. அதை இட்டுச் செல்வார்களாக இருந்தால் இந்த அரசியல்வாதிகள் தான் இட்டுச் செல்வார்கள். அவர்களுடைய தேவைக்காக தங்களுடைய தக்க தக்க வைத்துக் கொள்வதற்காக தாங்கள் மாத்திரமே அரசியல் செய்வதற்காக இந்த அரசியல்வாதிகள் தான் அந்த தமிழ் தரப்பினரை மீண்டும் ஒரு ஆரம்பத்திலே தமிழ் அரசியல்வாதிகள் தான் அவர்களை ஆயுத போராட்டத்துக்கு கொண்டு சென்றார். அவ்வாறான இளைஞர்கள் பல படுகொலைகளும் கொலைகளும் இன ரீதி இன சுத்திகரிப்பும் இன ரீதியான பழக்கம் இனப்படுகொலைகள்லாம் இடம்பெறதுக்காக இந்த அரசியல்வாதிகள் அவர்களுடைய தேவைக்காகத்தான் துரையப்பா முதல் துரையப்பாவுடைய கொலையிலிருந்து ஆரம்பித்தது. இளைஞர்கள் தவறான முறையில் வழிநடத்திய இந்த அரசியல்வாதிகள் மீண்டும் இதே அரசியல்வாதிகள் தான் அந்த வேலையை செய்ய வழிகிடுகிறார்கள். எனவே தமிழர்கள், தமிழ் தரப்பினர், இதை பார்க்கக்கூடிய தமிழர்கள் அனைவரும், தமிழர்கள் என்று குறிப்பிடுவது தமிழ் முஸ்லீம் தரப்பினர் அனைவருமே கவனமாக நடந்து கொள்ளணும். இந்த அரசியல்வாதிகளுடைய ரொம்ப கவனமாக நடந்து கொள்ளணும். அவர்களுக்கு ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கான அபிவிருத்தியை கொண்டு வந்து தாருங்கள், அதற்காக பிரதிநிதியாக உங்களை அனுப்பி வைத்திருக்கிறோம், அதை செய்யுங்கள். நீங்கள் சரியான முறையில் அந்த அபிவிருத்தியை கொண்டு வந்து அந்த மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா மீண்டும் அந்த மக்கள் உங்களை தெரிவு செய்வார். அதை விட்டு போட்டு இன ரீதியான பிரச்சனையை உருவாக்கி மக்களுடைய மனதோடு உணர்வுகளோடு விளையாடுவதை இந்த அரசியல்வாதிகள் தவிர்த்து கொள்ள வேண்டும்.
ரைட். ஆகவே அந்த கருத்துக்களோடு நாங்கள் இன்று இந்த நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வருகின்றோம். அவதானித்த வண்ணம் தான் இருக்கின்றோம் என்ன நடக்கப் போகின்றது. இதுவரை குறிப்பிட்ட தக தகவல்களின் அடிப்படையில் இப்போதைக்கு நீதிமன்றத்தில் இந்த இடத்திலே இந்த இடம் சம்பந்தமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு முழுமையான வழக்கு விசாரணைகள் எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தில் வழங்கப்படும் தீர்ப்பு என்ன என்பது குறித்து அனைவரும் எதிர்பார்த்திருக்கின்றார்கள், அவதானித்து வருகின்றார்கள். ஆகவே நாங்களும் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம் என்ன நடக்கப் போகின்றது என்று.
இல்லை, ஓரளவு அந்த விடயத்திலே ஓரளவு அவர்கள் தரப்பு வாதத்தை வைக்கக்கூடிய சட்டத்தரணிகள் அவர்கள் அந்த வாதத்தின் அடிப்படையில் அவர்கள் தெளிவடைந்து கொள்வார்கள். நமக்கு சாதகமாக இந்த தீர்ப்பு வரப்போகிறதா அல்லது நமக்கு சாதகம் இல்லாத நிலையிலே தீர்ப்பு. எனவே இவர்களுக்கு தெரியும் இது பறிபோக போகின்றது என்பது அவர்களுக்கு தெளிவாக தெரியும். கைவிட கைவிட்டு போ. எனவே தீர்ப்பு கொடுப்பதற்கு முன்னர் தான் இவர்கள் ஏழு நாள் அவகாசம் கேட்டு ஹைகோர்ட்டுக்கு வந்திருக்காங்க. ஹைகோர்ட் அதை நிராகரித்து விட்டது. தீர்ப்பு வர முன்பே அவர்கள் ஹைகோர்ட்டில் போகிறதுக்கு போய் அது அது மூலமே இல்லாத ஒரு விஷயம். மூலம் இல்லாத ஒரு விஷயம்னா ஹைகோர்ட் அதை நிராகரித்து விட்டது. எனவே இவர்கள் அதை சூசகமான முறை உடனடியாக மக்களை க கூட்டுவதற்கும் இன ரீதியான விடயத்தை பேசினால் உணர்ச்சி வசப்படக்கூடிய மக்கள் அதற்கு ஒன்று திரள்வார்கள். அதை பயன்படுத்துகிறார்கள் இவர்கள். இதை இவர்களை வைத்து ராஜபக்சையினர் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இந்த இருபத்தி ஓராம் தேதி இவர்களுடைய மீட்டிங்கில் ஆயிரம் பேரும் இருக்க மாட்டாங்க. அவங்களோட கட்சி உறுப்பினர்களை தவிர வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. ஆயிரம் பேரும் இருப்பார்கள் என்றது சந்தேகம்தான். இதை பார்க்கின்ற போது இவர்களெல்லாம் தோல்வி அடைந்திருக்கிறார்கள் என்பதை அது ஊர்ஜிதம் செய்யும்.
ரைட். ஆகவே நன்றி தாகா ஐன்ஸ்டீனுக்கு இன்றைக்கு எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்து இந்த விடயங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டீர்கள். நன்றி.
மிக்க நன்றி டிலுக்ஷன். ஒளிப்பதிவாளருக்கும் கலையத்துக்கும் கலையத்தை வேலை செய்கின்ற lankasri உறுப்பினருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்தும் lankasriயுடன் இணைந்திருங்கள். இது பற்றி இன்னும் பல நேர்காணல் நிகழ்ச்சிகள், செய்தி காணொலிகளில் ஆழமாக பேசுவதற்கு தயாராகி வருகின்றோம். அடுத்தடுத்த காணொலிகளில் சந்திக்கலாம். ஒளிப்பதிவாளர் விஜயகுமார் மற்றும் லிசிஹருடன் நான் டெல்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.